வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வீட்டில் பணம் செழிக்க வீட்டில் நம்ம வச்சு பார்க்க வேண்டிய படங்கள் என்னென்ன என்பதை பற்றி பார்க்கலாம். பொதுவாக ஒரு வீடு கட்டினாலே வாஸ்து சாஸ்திரப்படி தான் அந்த வீடு கட்டப்படும். அந்த வீட்டு வாஸ்து சாஸ்திரப்படி ஒவ்வொரு பொருட்களும் அந்தந்த இடத்துல வைக்கப்படும். அந்த சுவரும் அந்த அப்படித்தான் கட்டப்படும். கிச்சன்னா கிச்சனில் அக்னி மூலையில் கட்டணும். பீரோ வந்து குபேர மூலையில் கட்டப்படும். சாமி படங்களை கன்னி மூலையில் கட்டுவாங்க. இது மாதிரி ஒவ்வொரு மூலையில ஒவ்வொரு படங்கள் வைப்போம். அந்த வீட்டில் கண்ணுக்கு குளிர்ச்சியான இயற்கையான சில படங்களை வீட்டில் வைக்கும்போது நமக்கு எப்பொழுதுமே ஒரு நேர்மறை ஆற்றல்கள் கிடைக்கும். நம்ம தூங்கி எழுந்திரிச்சு அந்த படத்தை பார்க்கும் பொழுது நமக்கு மனதிற்கு ஒரு இதமாக இருக்கும். வாஸ்து சாஸ்திரப்படி அந்த பணமும் அதிகமாக நமக்கு கிடைக்கும். இதில் எந்தெந்த படத்தை எப்போ எந்த திசையில் வைக்கலாம் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. முதல்ல 7 குதிரைகள் படம். பொதுவாக எல்லாரும் பார்த்துருப்பீங்க, கடைகள்லாம் அதிகமாக வச்சுருப்பாங்க. 7 குதிரைகள் ஓடுற மாதிரி உள்ள படத்தை நம்ம தெற்கு திசையில் வைக்கணும். கடையிலும் சரி வீட்லேயும் சரி தெற்கு திசையில் வச்சா வியாபார தொழில் போன்ற நல்லா அதிகரிக்கும், வியாபாரங்கள் அதிகமாக நடக்கும். சூரிய பகவானுக்குரிய அந்த 7 குதிரைகள் வீட்டில் நம்ம வச்சோன்னா நம்மளை தைரியமாக ஆக்கும். புதிய தொழில் தொடங்குவவங்க வந்து அந்த 7 குதிரைகளை வச்சோன்னா வியாபாரம் வந்து மென்மேலும் வளரும். வீட்டில் வந்து தெற்கு திசையில் வச்சு நம்ம அடிக்கடி பார்த்து வரணும். நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாக கிடைக்கும். இரண்டாவது பார்த்தீங்கன்னா முருகனுடைய வாகனம் மயில். இந்த மயிலோட படத்தை வீட்டில் வைக்க வேண்டும். ஏன் தெற்கு திசையில் வைக்கணும். இந்த மயில் வந்து நல்லா தோகை விரித்து ஆடின மாதிரி வைக்கணும். பூஜை அறையில வைக்கிறது மிக சிறப்பு. பூஜை அறையில வைக்கலாம். இரண்டு தெற்கு திசை தூக்கி வைக்கலாம். இது ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா மலை சார்ந்த படங்கள், மலைகளாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி படங்கள் வைக்கலாம். இது வந்து வீட்டில் தென்மேற்கு திசையில வைக்கணும். உங்களுடைய எதிரிகள் உங்களை நண்பர்களாக மாற்றும் இந்த படம் இருக்கும். அல்லது ஒரு தாமரை நிறைந்த குளம், அந்த படத்தை நம்ம வீட்டில் மாட்டி வைக்கும்போது நீங்கள் ஆசைப்பட்ட ஆடம்பர பொருட்களை வீட்டுக்கு வாங்க முடியும். நான்காவது நீர்வீழ்ச்சி படம், நீர்வீழ்ச்சி ஃபால்ஸ், இந்த மாதிரி படம் வீட்டில் பணம் விரையாகாமல் இருப்பதற்கு கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய பணம் நம்மகிட்ட இருந்து அருவி நீர்வீழ்ச்சி மாதிரி நம்மகிட்ட வந்து அடையணும்.
நேர்மறை ஆற்றல்களை நல்லா கொடுத்து இந்த பணம் ஈர்க்கும். ஐந்தாவது குழந்தைகள் படம். குழந்தைகள் சிரிக்கிற மாதிரி படம், குழந்தைகள் தவழ்ற மாதிரி படம், இந்த மாதிரி படத்தை கர்ப்பிணி பெண்கள் நம்ம வீட்டில் அவங்க பெட்ரூமுக்கு எதிர்த்தாப்புல மாட்டி வைக்கணும். அவங்க எப்பவுமே இந்த படத்தை பார்த்துட்டு இருந்தால் அவங்களுக்கு சந்தோஷமாகாங்க. அந்த கருவுள்ள உள்ள குழந்தைகளும் நல்லா மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த படம் கொஞ்சம் பெரியதை மாட்டி வச்சா உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும், உங்களுடைய பிரச்சனைகள் குறையும். மேலே சொன்ன மாதிரி உள்ள படங்களை அவங்க வீட்டில் மாட்டி வைக்கும்போது அதனால் கிடைக்கிற நன்மைகள் அதிகமாக பெறும், பண வரவும் அதிகமாக கிடைக்கும். அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ஒரு விஷயத்தை பற்றி பேசலாம். நன்றி, வணக்கம்.